தமிழக சட்டமன்ற தேர்தல் பரப்புரைக்காக தாராபுரத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வரும் முப்பதாம் தேதி பிரதமர் திரு narendra modi அவர்கள் தமிழகம் வரவுள்ளதாக மாநில தலைவரும் நமது வெற்றி வேட்பாளருமான டாக்டர் திரு l murugan அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜகவிற்கு இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதில் மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan அவர்கள் தாராபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் அவர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் பிரச்சாரம் மேற்கொண்ட திரு l murugan அவர்கள் பிரச்சார வாகனம் செல்ல முடியாத ஊருக்குள் கட்சி தொண்டர்களுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டமன்ற தேர்தல் பரப்புரைக்காக வரும் முப்பதாம் தேதி தாராபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் திரு narendra modi அவர்கள் தமிழகம் வருகை புரிய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் இரட்டை இலக்கு இடங்களில் பாஜக வெற்றி பெறுவது உறுதி என கூறிய திரு l murugan அவர்கள் தாராபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல இருப்பதாக தெரிவித்தார்.